pudina pulao எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரைக்கிறதுக்காக நான் ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து பூண்டு வந்து ஒரு 7லேருந்து 8 பல்லு பூண்டு எடுத்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய் வந்து எடுத்துக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா வாஷ் பண்ணி எடுத்ததை அதையும் வந்து அதோடு சேர்த்துக்க போகிறேன். கொத்தமல்லி வந்து புதினாவோட ஆஃப் பங்கு இருந்தால் போதும், ஈக்குவலாக எடுக்கணும்னு இல்லை. ஸோ புதினா ஒரு கப்புனா ஆஃப் கப் வந்து நம்ம வந்து கொத்தமல்லி எடுக்க போகிறோம். இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி வேணும்னு லைட்டாக ஆட் பண்ணி கூட நம்ம நைஸாக அரைச்சி வச்சுக்க போகிறோம். இப்போ ஒரு குக்கர் பேன் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட்நட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு எந்த ஆயில் கம்ஃபர்டபுளோ அந்த ஆயில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கிரவுண்ட்நட் ஆயிலில் சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் இன்னுமே நம்மளுடைய புலாவுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஒரு 3 to 4 table spoon வந்து ஆயில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கீ வந்து அதோடு சேர்த்துக்கலாம். இப்போ ஹோல் ஸ்பைசஸ் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஸோ புலாவுக்கு சீரகன்றது ரொம்ப முக்கியம். ஸோ சீரகத்தை ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டார் அனைஸ் 1, பிரிஞ்சி இலை 1 ஆட் பண்ணிக்கிறேன். பட்டை ஒரு துண்டு, அதோட ஏலக்காய் ஒரு 2. ஸோ லவ் முந்திரி வந்து ஒரு 7லேருந்து 8 பல்லு முந்திரி ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் நறுக்குனா ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணதை அதையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இதை வந்து ரொம்ப பொன்னிறமாக வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ பிங்க் கலரில் வந்து டேர்ன் ஆனோடனே நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயம் வதக்கிறதுக்கு நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து டக்குன்னு வந்து வதக்கிக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஒரு பிங்க் கலருக்கு டேர்ன் ஆகிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் தான் நான் வந்து டொமேட்டோ வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். ஒரே ஒரு டொமேட்டோ, பழுத்த டொமேட்டோவாக நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போது தக்காளியும் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நம்மளோட புலாவில் வந்து தக்காளி வந்து அங்கங்கே அப்படியே தெரியறது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், சாப்பிடும் போதும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அதோடு வந்து காரத்துக்கு கொஞ்சம் சில்லி பவுடர், ஏன்னா நம்ம பச்சை மிளகாவும் அரைச்சிருக்கோம். ஸோ அப்புறமா தனியாத்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது லைட்டாக வந்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு வந்து சாட்டே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதை வந்து சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதே டைமில் இதோட ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து வதக்கி விடலாம். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அரிசியை வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இப்போ நான் ஊற வச்ச அரிசியை வந்து ஆட் பண்ண போகிறேன். ஸோ ஒரு கப் ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 2 கப்ஸ் ஆஃப் வாட்டர் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். உங்களுக்கு வேணும்னா 1க்கு வந்து 1.75 தண்ணியாகவும் சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பதத்தில் வந்து ரைஸ் வந்து சாப்பிட பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம தண்ணியை வந்து ஆட் பண்ண போகிறோம். யூஸ்வலாக 1க்கு 2 தான் நம்ம ஆட் பண்ணுவோம். சின்ஸ் இது வந்து புலாவாக இருக்கிறனால நம்ம 1க்கு வந்து 1.75 ஆட் பண்ணும்போது நல்லா கொஞ்சம் நம்மளுக்கு உதிரி உதிரியாக வரப்போகுது. இப்போ லைட்டாக அரிசியை வந்து ஆட் பண்ணிவிட்டு 30 மினிட்ஸ் ஊற வச்ச அரிசி இது, அதை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக சாட்டே பண்ணால் போதும். ரொம்ப வந்து சாட்டே பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த வாட்டர் வந்து நான் கிரைண்ட் பண்ண அந்த மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணனால தான் அது க்ரீன் கலரில் இருக்க வாட்டர். ஸோ அதுதான் ரீசன். ஸோ இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் ஜஸ்ட் நம்ம வந்து 2 விசில்ஸ் வந்து வச்சு எடுக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சு ஒரு 2 விசில்ஸ் வந்தோடனே நம்ம எடுத்தால் நம்மளுடைய pulao ரெடியாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பை நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நான் மூடி வந்து மூட போகிறேன். ஸோ 2 விசில் கழிச்சு நான் எடுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து குக் ஆகிருக்கு. ஸோ லைட்டாக வந்து உடையாமல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து ரைத்தாவும் வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சிப்ஸ் எதனா இருந்தால் அதையும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது அந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.